வணக்கம். ஐந்து வருடங்களாக அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த Yamaha R one five M T fifteen F Z போன்ற மோட்டார் சைக்கிள்கள் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எங்கே விற்பனைக்காக இருக்குது என்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த ஷோரூம் மேனேஜரோட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன அஞ்சு வருஷத்துக்கு பிறகு யமகாக்கள் வந்திருக்கு.
எங்களுக்கு ஜாவா பைக் வந்திருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு எம்டி ஃபிஃப்டீன் வெர்ஷன் டூவும் ஆர் ஒன் ஃபைவ்ல வெர்ஷன் ஃபோரும் வந்திருக்கு.
ஆ
இந்த முறை ஆர் ஒன் ஆர் ஒன் ஃபைவ்ல வெர்ஷன் ஃபோர்
ஆர் ஒன் ஃபைவ்ல ஆர் ஒன் ஃபைவ்ல ரெண்டு கலரில் வந்திருக்கு.
ரெண்டு கலர் ப்ளூவும் வந்திருக்கு.
ப்ளூவும் பிளாக்கும் வந்திருக்கு. மற்ற
அதே மாதிரி இதே மேட் பிளாக்னு சொல்கிற இந்த கலரு, பட் அந்த ரேசிங் ப்ளூன்னு சொல்லி அது நீல கலர் வந்து வந்திருக்கு.
ஓ நீல கலர். மற்ற என்ன இது?
பட் எம்டி ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அஹ், அதே மாதிரி தான் இதுன்னு சொல்லி இந்த கிரேயில் வர ப்ளூவும் பட் இந்த தனி பிளாக்கும் வந்திருக்கு.
ஓமோ எம்டி ஃபிஃப்டீன்.
எம்டி ஃபிஃப்டீன்
மற்ற என்ன எப்செட் பெரியோ?
வெப்சைட் மாடல் வந்து இனி அடுத்த மாதம் தான் எங்களுக்கு வரும்.
ஆ
நாங்கள் எல்லா பைக்கும் புக்கிங் எடுத்து வந்துருக்கோம்.
மற்ற எம்டி ஃபிஃப்டீன் வந்து டபுள் கலரில் வந்திருக்கு.
ஓ
இதில் என்னென்ன எம்டி ஃபிஃப்டீனில் ஸ்பெஷலாட்டி, அதாவது முதல் வந்ததுக்கும் இப்போ வந்து
அது வேர்ஷன் ஒன்னை விட வேர்ஷன் டூவுக்கு என்னன்னா, இது வேர்ஷன் ஒன்னுக்கு வந்து நார்மல் சொக்கப்சர் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து அப் டவுன் சொக்கப்சர் ஒன்று. அந்த சொக்கப்சர்
ஆ மேலையும் கீழையும் வேலை செய்யுவேன். மற்ற இது டிஸ்க் பிரேக் நார்மலாக தான் வந்த மாதிரி தானே.
டிஸ்க் பிரேக் நார்மலாக அந்த மாதிரி தான். அதுக்கு ஏபிஎஸ் பிரேக் கொடுத்துருக்காங்க முன்னுக்கு.
ஓ ஏவிஎஸ்
பின்னால வந்து பின்னால டிஸ்க் பிரேக் இருக்குது, பின்னுக்கு ஏபிஎஸ் வராது. நார்மலாக அதுக்கு டிஸ்க் பிரேக் மட்டும் கொடுத்துருக்காங்க.
ஏபிஎஸ் வராது, டிஸ்க் பிரேக் மட்டும்.
ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக் தான் இருக்குது. மற்றது இது வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு சிசி என்ஜின்
மற்ற எத்தனை சிசி என்ன இது? நூற்றி ஐம்பத்தஞ்சு சிசி.
சிசி என்ஜின். மற்றது இது ஆயில் கூல் என்ஜின் படியாக ரேடியேட்டர், அதுக்கு நாங்கள் கூலண்ட் ஆயில் விடுறது, ஆயில் டேங்க் கூலண்ட் எம்டி.
ஆ கூலர் ஆயில் விட வேணும், ரேடியேட்டர் வருது. அது வந்து ஒரு
மற்றது இந்த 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 புதுசாக வந்த இந்த மாடலுக்கு வந்து எங்களுக்கு இந்த எலோ வீலுக்கெல்லாம் கலர் பண்ணி தந்திருக்காங்க.
ஆ
அந்த கலர் வந்து நல்லா இருக்குது.
எல்லோ கலர் பண்ணி கொஞ்சம் லுக்கிங்காக இருக்கு.
எலோ எலோ வீலுக்கு கலர் பண்ணி நல்ல லுக்காக இருக்குது.
மற்ற என்ன வேறு என்ன இந்த மீட்டர்கள் இந்த ஸ்பெஷாலிட்டி
மீட்டர் மீட்டர் பாக்ஸ் வந்து ஃபுல்லி லோடட் தான். ஏற்கனவே வந்த மாதிரி மீட்டர் பாக்ஸ் தான் இதுக்கு.
நார்மலாக தான். மற்ற ஃபோன் சார்ஜர் எல்லாம் இருக்குது தானே?
நோ, இதுக்கு சார்ஜர் வராது.
சார்ஜர் வேறு அதான்.
சார்ஜர் அதில் வராது. அது நார்மல் இது வந்து இப்போ எங்களோட இந்த ஃபியூவல் டேங்க் வந்து பத்து லிட்டர் கெப்பாசிட்டி தந்துருக்காங்க எம்டி ஃபிஃப்டீனுக்கு.
மற்ற பெட்ரோல் எவ்வளோ வேலை செய்யுமாண்ணே இது? ஓ
இந்த ஃபியூவல் வந்து உங்களுக்கு நார்மலாக எக்கனாமி லெவலில் உங்களுக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு மைலேஜ் கொடுக்கும் இந்த பைக்.
கொடு நாற்பத்தஞ்சு கொடுத்தா காணுமே லாங் ட்ரிப்புக்கு.
ஃபியூவல் இப்போ ஃபியூவல் இன்ஜெக்டர் இன்ஜெக்டர் போட்டாங்க. இன்ஜெக்டர் இதில் தந்திருக்காங்க.
ஓ இன்ஜெக்ஷன் மாடல.
உங்களுக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு இன்ஜெக்டர் மாடல்.
மற்ற இதுக்கு பொரண்டி என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இதுக்கு வாரண்டி வந்து ரெண்டு வருஷம் முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு வாரண்டி இருக்குது.
ஓ
மற்ற நாங்கள் கம்பெனியால் மூணு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
மூன்று ஃப்ரீ சர்வீஸ்.
மே மேலே அந்த அந்த ஃப்ரீ சர்வீஸை விட மேலே இது மாதிரி நாங்கள் எங்களோட கம்பெனி எங்களோட சர்வீஸ்
ஆனால் இது எடுக்கிற வந்து நேரடியாக யமகா கம்பெனி தான் சர்வீஸ் போடணுமே.
யமஹா கம்பெனியில் கொண்டு வந்து தான் சர்வீஸ் பண்ணணும். அதில் சர்வீஸ் போட்டால் தான் உங்களுக்கு அதுக்குரிய வாரண்டிஸ் வந்து அதுக்கு கிடைக்கும்.
ஓகே அண்ணா.
மற்றது என்ன ஆர் ஒன் ஃபைவ் பார்ப்போமா? இது ஆர் ஒன் ஃபைவ் என்ன மாடல்?
இது R one five version four model.
ஆ
இதுல இந்த ப்ளூ கலர் வந்து தந்திருக்காங்க. இந்த சைடு இது வந்து மேட் ப்ளூல தந்திருக்கு.
ஆமாம்.
இதுல
அடுத்தது நார்மலாக disc brake, A B S, A B S.
disc brake disc brake தந்திருக்காங்க. இதுல இதுல வந்து A B S brake, dual channel A B S தந்திருக்காங்க.
ஆ ரெண்டும் ஏபிஎஸ்.
முன்னுக்கும் முன்னுக்கும் ஏபிஎஸ் இருக்கு, பின்னுக்கும் ஏபிஎஸ் இருக்கு.
ஓ, மற்றது இது டேங்க் எத்தனை லிட்டர்?
மற்ற எங்களுக்கு இது டேங்க் வந்து பதினோரு லிட்டர் வரும்.
ஓ
இதுல ஸ்டார்டிங் வந்து இப்போ பழைய மாடலோட இதுக்கு வந்து வெர்ஷன் ஃபோருக்கு வந்து ஹேண்டில் இந்த சுவிட்ச்லேயே தந்திருக்காங்க.
ஆ இதுலேயே ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் ஸ்டார்ட்
மற்ற இது பெட்ரோல் உங்களை வேலை செய்யும் ஆர் ஒன் ஃபைவ்
பெட்ரோலும் சேம் எம்டி ஃபிஃப்டின் மாதிரியே ஆர் ஒன் ஃபைவ்க்கும் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ள வேலை செய்யும்.
நாற்பத்தஞ்சு. ஆ அப்படியா?
எக்கனாமிக்கில் நாங்கள் ஸ்பீடாக போனோம்னா மைலேஜ் குறையாது.
இதுக்கு புரண்டி என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இதுக்கு அதே மாதிரி தான் ரெண்டு வருஷம் முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு வாரண்டி இருக்குது.
ஆ புரண்டி இருக்கு.
ஆனால் எல்லா கஸ்டமரும் எங்கள்கிட்ட வந்து வ- வழமையான சர்வீஸ் கம்பெனியில் சர்வீஸ் போட்டால் தான் அந்த வாரண்டியை வந்து
புரண்டியை பெற்றுக்கொள்ளலாம். ஆர் யமகா கம்பெனிலேயே சர்வீஸ் போடணும்.
யமஹா கம்பெனியில்
வேறு இடங்களில் போட்டு அந்த ரெக்கார்ட் இருந்தால் தான் புரண்டிக்கு செயற்பாடு புரண்டி வந்து கிடைக்கும்.
வாரண்டிக்கு உங்களுக்கு அப்ளை பண்ண
வேர்சன் ஃபோர் தானே இது?
வெர்ஷன் ஃபோர்
மற்ற இது எத்தனை ஸ்பீட் இப்போ வருது நார்மலாக கிலோமீட்டர்? வேறு என்னென்ன அதில் ஃபெசாலிட்டிகள் இருக்குது இந்த சைக்கிள்களில்? இப்போ முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கு?
முதல் வெர்ஷன் டூவை விட வெர்ஷன் ஃபோரில் இதில் வந்த இதுண்டா இப்போ இந்த ஹெட்லைட் வந்து வித்தியாசமாக தந்திருக்காங்க.
ஓ எல்இடியா?
இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இதில் லைட் வந்து
ஆ
ப்ரொஜெக்டர் லேம்ப் வந்து தந்திருக்காங்க.
ஓமா. மற்ற சவுண்டும் கொஞ்சம் சவுண்டும் பாருங்க, நல்ல ஒரு சவுண்டும் இருக்கு.
ஃபிஃப்டீன் வந்து
எம்டி ஃபிஃப்டீனோட விலை என்னம்மா என்ன?
எம்டி ஃபிஃப்டீன் வந்து பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் எழுபத்தொன்பது தொள்ளாயிரம்.
பதினாலு எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரம். மற்ற எம்டி ஃபிஃப்டீனுக்கு லீசிங் எடுக்கிறாண்டா எவ்வளோ முற்பணம்?
லீசிங் லீசிங் கம்பெனி வந்து முப்பது வீதம் அது கேட்பாங்க. அது கஸ்டமரோட விருப்பம், அவர் கூட கட்டி எடுக்கிறது அவரோட விருப்பம்.
ஓ எழுபது வீதம் முட் ஓகே எழுபது வீதம் லீசிங் எடுக்கலாம்.
எழுபது வீதம் வந்து லீசிங் கம்பெனி தரும். லீசிங் ஆர் ஒன் ஃபைவ் வந்து பதின் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கு.
மற்ற ஆர் ஒன் ஃபைவோட விலை பதினாறு ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம்.
ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம்.
இதுக்கு எவ்வளோ? இதுக்கும் எழுபது வீதம் லீசிங், முப்பது வீதம் முற்பணம் கட்டினா மீதி லீசிங் போட்டுக்கொள்ளலாமே.
இதுக்கும் சேம் சேம் எழுபது. ஆனால் இப்போ நாங்கள் எந்த ஒரு பைக் எடுக்கிறதுனாலும் இப்போ யமஹால வந்து பைக் எடுக்கிறதுக்கு ஒரு அட்வான்ஸ் ஒன்று பே பண்ணி பைக்கை புக் பண்ணணும்.
ஓ
அப்போ நாங்கள் புக் பண்ணினா தான் அந்த பைக் வந்து எங்களுக்கு கம்பெனி அங்கே கொழும்புல இருந்து எங்களுக்கு இங்கே அனுப்பி வைப்பாங்க.
புக் ஆ இப்போ வந்து புக் பண்ண பைக்குகள்லாம்
இப்போ நான் இப்போ நாங்கள் இப்போ இதில் இருக்கிற எல்லா பைக்குமே கஸ்டமர் புக் பண்ணி வெயிட் பண்ணின கஸ்டமருக்கு தான் இப்போ நாங்கள் புக்கிங் அடிப்படையில் ஓடுற அடிப்படையில் நாங்கள் பைக்கை கொடுப்போம்.
ஆ கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. ஆ மற்ற இந்த கடை வந்து ஸ்டான்லி ரோட்டில், இந்த பன்வே ரோட்டில் இருக்குது.
ஸ்டான்லி ரோட்டில் வண்டி ரோட் சம்பத் நாயக்கு நேராக முன்னால் இருக்குது யமஹா டிஜிட்டல் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து யமஹா ஷோரூம்.
செலோன் பேங்கு முன்னுக்கு இருக்குது. ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே.
எல்லாரும் பார்த்துருப்பீர்கள். R one five M T fifteen இது ரெண்டு சைக்கிள் தான் இப்போதைக்கு வந்திருக்கு. மேலதிகமாக எப்செட்டு எல்லாம் வர வந்து சொல்லியிருக்கணும். இந்த வேறு வேறு மாடலில் சைக்கிளில் பார்க்க உங்களுக்கு தெரியும். கன காலத்துக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்படியான சைக்கிள்கள் வந்திருக்கு பாருங்க. இந்த எம்டி ஃபிஃப்டீன் எல்லாம் ஒரு அழகான தோட்டத்தில் வந்திருக்கு. அதாவது டபுள் கலரில் எலோ வீலுக்கெல்லாம் பாருங்க, கலர் பண்ணின எலோ வீல்கள்லாம் வருது. முதல் வந்து வந்து நார்மலாக கருப்பாக தான் வரும். எலோ வீல்கள் இருந்து எல்லாம் ஒரு லுக்கிங் குட்டாக இருக்குது. அதே மாதிரி ஆர் ஒன் ஃபைவையும் பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்றது. சிறிய வேறுபாடுகளோட வர வருது. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் தொழில்நுட்பம் கூடுதலாக தான் வந்திருக்கு. கலர்களையும் கலர் இப்போ வந்திருக்குதா கருப்பு நீளமும் தான். இதில் கருப்பும் இந்த கிரே கலரும் பச்சை கலரும் சேர்ந்தது. இதில் ஆர் ஒன் ஃபைவும் எம்டி ஃபிஃப்டீனும் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆர் ஒன் ஃபைவுக்கும் எம்டி ஃபிஃப்டீனுக்கும் ரேடியேட்டர் வருது. ஆயில் கூலர் ரேடியேட்டர் ரெண்டு சைக்கிளுக்கும் வருது. அது வந்து நாங்கள் ஆயில் கூலர் இது வந்து பார்த்து கொள்ளலாம். மேலே மூடியும் இருக்குது. ரெண்டு சைக்கிளுக்கும் அந்த வேறுபாடு வந்திருக்கு பாருங்க. ஆர் ஒன் ஃபைவுக்கும் எம்டி ஃபிஃப்டீனுக்கும். இந்த எம்டி ஃபிஃப்டீனோட பாருங்க, முன் ஹெட் லைட் ஷேப்பை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ முன்னுக்கு எல்இடி வருது. அதை விட இது இந்த ஏர் கூலர் ரெண்டு பக்கம் இருக்குது. அது கூடுதலாக வரும் எல்லா சைக்கிளுக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. இந்த Yamaha R one five M T ஃபிஃப்டீனோட விலையில கேட்டிருப்பீர்கள். இந்த சைக்கிள்களுக்கு பொ புரண்டி முப்பதனாயிரம் கிலோமீட்டர் அல்லது ரெண்டு வருஷம் புரண்டி இருக்குது. இப்போ எடுக்கும்போது நீங்கள் அதை எடுத்து யமஹா கம்பெனிலேயே சர்வீஸ் போட்டு கொண்டு இருக்கணும். தகுந்த ரெக்கார்டுகள் இருந்தால் அந்த புரண்டி கிடைக்கும். இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஸ்டான்லி ரோட் பண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ஸ்டெலான் பக்கிக்கு முன்னுக்குள்ளே அவன் இந்த யமஹா ஷோரூமில் போய் அறிஞ்சு உங்கள் இந்த புக்கிங்களை செய்து கொள்ளுங்கள். நன்றி. வீடியோ பார்த்தமைக்கு.